Welcome to K C P T V. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அன்றாட பிரச்சனைகள், அரசியல் நிகழ்வுகள் சுவாரஸ்யம் குறையாமல் நம்மளோட kcp டிவில தந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில நாம இன்னைக்கு சந்திக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, kcp தொண்டர்களா இருக்கக்கூடியவர்களா இருந்துட்டு இருக்காங்க, அதிமுகவின் தொண்டர்களா இருக்கக்கூடியவர்களா இருந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில சரவணன் இருக்கிறாரு. வணக்கம் சரவணன், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
வந்து அதிமுக பாஜக கூட்டணி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை பரிமாறுங்க.
சார், இப்ப இப்ப அதிமுக பாஜக கூட்டணின்ற முத நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மாவோட எலெக்ஷனோட இதே கேட்டீங்கன்னா, லேடியா மோடியான்னு கேட்டவங்க அவங்க.
ம்
அவங்களோட இன்னைக்கு இருக்கவங்க போய் கூட்டணியில ஒரு ஒரு சரியில்லாத ஒரு இடத்துல இருக்காங்க. எனக்கு எனக்கு என்னோட தனி ஒரு தொண்டனா என்னோட இது. அதனாலதான் அந்த அதிமுக இருந்து நாங்க வெளியேறி நாங்க சின்னம்மா காண்டி நான் வெயிட்டிங்ல இருக்கோம், நாங்க நாங்களா இருக்கோம். பிஜேபி ஏன்னு கேட்டா அவங்க கைக்குள்ள போயிட்டாங்க. அதிமுகவோட தொண்டர், அடிப்பட்ட தொண்டர்கள்லாம் வந்து இந்த சாதாரண நிலைமையில இருக்காங்க. இவங்க ரெய்டுக்கு பயந்து, இதுக்கு பயந்து, சொந்த பந்தத்துக்கு சீட்டு வேணும் இது வேணும்னு சொல்லி தொண்டர்கள் விரும்பல. ஏன்னு கேட்டீங்கன்னா, அது ரெண்டாயிரத்தி பதினாறு சொன்னதுதான். ஆஹ் மோடியா லேடியான்னு கேட்ட அம்மா, அவங்க அம்மா இருக்கப்ப பிஜேபியை முழுக்க முழுக்க எதிர்த்தாங்க.
ம்
அதிமுக மீட்டு எடுத்தோம்னா இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்
இப்ப வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் ஓட கட்சி ரீதியான வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் நிறைய இருந்துட்டு இருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
சார். முத வந்து ஒரு கட்சின்னு எடுத்தீங்கன்னா ஒரு தலைமை, ஒரு தலைமைக்கு இதுக்கெல்லாம் சார் வரணும். நம்ம சும்மா இபிஎஸ் ஓபிஎஸ் இது என்ன சார், இது நல்லாவா இருக்குது?
ம்
இன்னொன்னு, இப்ப தென்மண்டலத்தை எடுத்துக்கோங்க, தஞ்சாவூர்ல இருந்து நீங்க எடுத்துட்டா கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு பெரும்பான்மையான ஒரு ஜாதி ஓட்டுன்னு அது ஓப்பனா சொல்றேன், முக்குலத்தோர் ஓட்டு தான் இங்க பெரும்பான்மை ஜாஸ்தி.
ம்
அவர் என்ன நினைக்கிறாரு, தென் கொங்கு மண்டலத்துல கவுண்டர் ஓட்டு வச்சு நம்ம ஜெயிச்சிருவோம்னு நினைக்கிறாரு. இங்க வந்து தனி தொகுதியில போய் ஒரு முக்குலத்தோர் ஓட்டு நிப்பாட்ட முடியாது, ஒரு முக்குலத்தோர்ல போய் இது தனி தொகுதியில நிப்பாட்ட முடியாது, வேற கம்யூனிட்டி நிப்பாட்ட முடியாது. அதனால மேல அமைக்கிறது வந்து தென்மண்டல வாக்குதான் வந்து மேல அமைக்கிறது.
சரி
அதை வந்து எடப்பாடிக்கு தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா ஓபிஎஸ் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால இன்ன வரைக்கும் வாயே திறக்காம சைலண்டா இருக்காரு. இங்கிட்டு இருக்க யாராச்சும் ஒரு எம்எல்ஏ யாராச்சும் ஒருத்தவங்க இது வரைக்கும் யாராவது பேசிருக்காங்களா? பேசல. பேசல யாரு கேட்டீங்கன்னா சி வி சண்முகம், ஜெயக்குமார், எடப்பாடி, வேலுமணி, இவங்க யாரும் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க கிடையாது இவங்க வந்து.
சரி
அதனால அவங்களுக்கு மெஜாரிட்டி தெரியல. இன்னொன்னு, அம்மாவே வந்து ஆண்டியப்பட்டுல ஆண்டிப்பட்டுல இது வரைக்கும் தோத்தது கிடையாது.
ம்
பர்கூர்ல கூட தோத்துருக்கான்னு சொல்லுவாங்க, ஆண்டிப்பட்டுல தோத்தது கிடையாது. எம்ஜிஆர் இதுல இருந்தாரு, நம்ம மதுரை பக்கம் இது வரைக்கும் ஏடிஎம்கே தோத்த சரித்திரமே கிடையாது. எங்க இது பண்ணாலும் மதுரைக்கு வந்து இந்த தென்மாவட்டத்தை ஜெயிச்சிருவாங்க.
சரி ம்
அதனால ஒற்றத்தலம் தான் சார் வேணும். இபிஎஸ் கையில அவங்களோட ஆளு இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களோட ஆளு இவங்களுக்கு பிடிக்காது.
சரி
அதனால வந்து இது கடைசி வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு கிடையாது
சரி. வந்து தென் மா தென் மாவட்டங்களை பொறுத்தவரைக்கும் சசிகலாவோட ஆளுமை அதிகமா இருக்கு அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு கருத்தா இருந்துட்டு இருக்கு. இப்ப வந்து தென் மாவட்டங்கள்ல சசிகலாவோட ஆதரவு இருக்கிறதுக்கான முக்கியமான காரணங்களா இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார். நீங்க தென் மாவட்டத்துல நீங்க ஒரே ஒரு இது எடுத்துக்கலாம், திருப்பன்ற தொகுதி சட்டமன்ற தொகுதி எங்களோட தொகுதி.
சரி.
அதுல இது வரைக்கும் வந்து கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணு அதுக்கு முன்னாடி கூட dmk ரெண்டு தான் வந்துச்சு, அது ஜாதி பேச தான் வந்துச்சு.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து இது வரைக்கும் ஏடிஎம்கே இருந்திருக்குங்க வந்து.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எஸ் எம் சீனிவேலு, அதுக்கப்புறம் ஏ கே போஸ், அதுக்கப்புறம் தேமுதிக ரெண்டாயிரத்தி சீனிவேலு இறந்துட்டாரு, அடுத்து ஏ கே போஸ் வந்தாரு, அவரும் தவறிட்டாரு. இப்ப dmk வந்திருக்கு. ஏன் காரணம்னு கேட்டீங்கன்னா சசிகலா அம்மாவோட தாக்கங்கள்.
ம். ம்.
ஏடிஎம்கே கோட்டை முப்பத்தோராயிரம் ஓட்டை வந்து நாங்க ttv வச்சு நாங்க பிரிச்சிருக்கோம் ஓட்டை. இதுதான் உங்களுக்கு வந்து முதல் அடி. அவங்க நினைச்சுக்கிறாங்க ஏடிஎம்கே கோட்டைன்னு, ஏடிஎம்கே கோட்டை தான் இல்லைன்னு சொல்லல. ஆனா சரியான தலைமை இல்லாதனால, சின்னம்மாவோட இது இல்லாதனாலதான் இன்னைக்கு வந்து திருப்பரங்குன்றம் தொகுதி வந்து திமுக கையில போயிருக்கு. இன்னமும் வந்து இது இது ஒரு தொகுதி தான் சொல்றாங்க, இன்னும் ஆண்டிப்பட்டி இருக்கு, இது இருக்கு, எல்லா தொகுதி இருக்கு. தென் மாவட்டத்துல இது ஒண்ணுதான் பேசு. முப்பத்தோராயிரம் ஓட்டு வாங்கியிருக்கோம், முப்பத்தோராயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கியிருக்கோம்.
இப்ப வந்து ஒன்றுபட்ட அதிமுக தேவை அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களுக்கு பொதுவான ஒரு மனநிலை இருந்துட்டு இருக்கு. அந்த ஒன்றுபட்ட அதிமுக அப்படிங்கிறது யாரெல்லாம் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார் ஒன்றுபட்ட அதிமுக கண்டிப்பா நம்மள சின்னம்மா தலைமை சார். சின்னம்மாவால மட்டும்தான் அது முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா அம்மாவோட கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷம் கூட இருந்தவங்க. இன்னைக்கு யாரு வந்து சரியா இருப்பா, யாரு தப்பா இருக்கான்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. எல்லாரும் சொல்றாங்க சின்னம்மா பாங்க பார்த்ததுல அது இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி நாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எங்க நான் சார்ந்த ஒருத்தருக்கு சீட்டு நான் போயிருந்தோம். அப்ப வந்து சின்னம்மாவோட தாக்கல் இருந்துக்காதான் தெரிஞ்சு, இல்லைன்னா இல்லை சொல்லக்கூடாது யாரும். இவங்க இல்ல இல்ல கட்சிக்கு சின்னம்மா சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க சிலர் சொல்றாங்க. ஆனா சின்னம்மாவோட தாக்கங்கள் உள்ள இருக்கு
இல்ல இப்ப வந்து அவங்க இப்ப அவங்க கைது செய்யப்பட்டு இப்ப வந்து விடுதலை ஆயிருக்காங்க. ஆறு வருஷத்துக்கு வந்து அவங்க வந்து தொடர்ந்து அரசியல நிற்க முடியாது. அதே மாதிரி பொதுச் செயலாளர் வந்து தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படணும். அது வந்து அதிமுக பைலாலே இருந்துட்டு இருக்கு. அப்புறம் எப்படி தலைமை அப்படிங்கறத அவங்களுக்கு கொடுக்க முடியும்?
சார். அரசியல் தான் சார் நிக்க முடியாதுன்ற கட்சியை வழி நடத்தலாம்ல சார். அரசியல் நிக்க வேணாம். அவங்க வந்து அரசியல வந்து எம்எல்ஏ அவங்க இது பண்ணல, கட்சியை அதாவது தலைமையில சரியான ஒரு தலைமையில ஒரு ஆள் இருந்திருந்தா ஆஹ் இப்ப அவங்க சொல் பேச்சு கேட்டு நடந்து இப்ப இபிஎஸ் ஆல ஒருத்தர் போடுவாரு, ஓபிஎஸ் ஆல் சும்மா இருப்பாங்களா? ஜெயிக்க விட மாட்டாங்க. இப்ப இபிஎஸ் ஆல போட்டா ஓபிஎஸ் இது பண்ணுவாங்க. அது மாதிரி இவங்களுக்கு ஒற்றுமை கிடையாது. சின்னம்மான்ற ஒருத்தவங்க மட்டும்தான் அவங்களுக்கு தான் வந்து இது சரியா இருக்குன்னு என்ன என்னோட கணிப்பு
பொதுச் செயலாளர் தேர்தல் அப்படிங்கிறது வந்து பொதுவா தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அதிமுக பயிலாங்க.
சார். தொண்டர் சார் தொண்டர் பேர் எப்ப எந்த பயிலா சார் வந்துச்சு? ஒருங்கிணைப்பாளர் இணை உறுப்பினர் எந்த பயிலா சார் இருந்துச்சு?
ம்.
எப்படி சார் அதை சாத்தியப்படுச்சு? இன்னைக்கு ஒரு மாவட்ட செயலர் சார் ஒரு செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்க.
அதுக்கு வழக்கம் நடந்துட்டு இருக்கு. சரி.
அவங்க இன்னைக்கு சம்பாதிக்கின்றக்காண்டி அவங்களை விலைக்கு வச்சிருக்காங்க சார்.
ம்.
நீங்க சொல்ற மாதிரி தொண்டரா தேர்ந்தெடுக்கலாம், அது எலெக்ஷன் வைக்கட்டும் வைக்கட்டும் சார்.
ம்.
பொதுக்குழு செயற்குழு மக்கள் தேர்ந்தெடுக்கட்டும்.
ம்.
இவங்களுக்கு கண்டிப்பா சார் இவங்க ரெண்டு பேர் கையில இருந்துச்சா கண்டிப்பா சார் தமிழ்நாட்டுல வந்து அம்மாவோட பேர் கெட்டு புட்டாய் போகுது சார்.
அதாவது வந்து இப்போ சசிகலாவே வராங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் தொண்டர்களால வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுதான் பொதுச் செயலாளர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துட்டு இருக்கு.
அதை பத்தி கேட்கறது.
இல்ல சார், அதான் நான் தான் சொல்லல, தொண்டர்கள் வந்து தொண்டர்கள் யார் சார் இருக்கா? நான் அன்னைக்கு சாட்டை பேசல சொன்னேன், ஒரு எம்எல்ஏ தொண்டர் கிடையாது, ஒரு எம்பி தொண்டர் கிடையாது, ஒரு மாவட்ட செயலர் தொண்டர் கிடையாது. தொண்டர்கள்ன்ற கீழே என்ன இருக்காங்க? நீங்க மதுரைக்குள்ள நீங்க சிட்டிக்குள்ள பாத்தீங்கன்னா இன்னும் கையில எம்ஜிஆர் பச்சை கொடுத்துட்டு ரைஸ் ஓட்டி தான் திருறாங்க இன்னும். அவங்கதான் உண்மையான தொண்டர்கள். இந்த போஸ்ட் அடிக்கிறனாலயோ இந்த பிளெக்ஸ் வைக்கிறனால அவங்க தொண்டர்கள் கிடையாது சார். இந்த தொண்டர்கள் யாரும் இறங்கி போல சார். இன்னும் வந்து இன்னும் வந்து ஆஹ் ஒரு எம்எல்ஏ கூட்டம் போடுறாங்க, ஒரு கட்சி கூட்டம் எங்க சார் போடுறாங்க?
ஓகே,
நூறுக்கு இருநூறுக்கு பிரியாணிக்கு போட்டுருந்தா சார் நீ கட்சி நிக்கிறீங்க. அப்படி கெடுத்து வச்சிருக்காங்க நீங்க ஆசையில வந்து. உண்மை தொண்டரை கூட்டி சின்னம்மா கண்டிப்பான முறை பொதுச்செயலாளர் ஆவாங்க சார்.
புரியுது.
அவங்க உண்மை தொண்டர்கள் போகணும் சார், நியூஸ் போகணும் சார்.
தற்போது வந்து அதிமுகவின் நிலைப்பாடு என்னவா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தற்போது அதிமுகவோட நிலைப்பாடு பாத்தீங்கன்னா இந்த மார்ச்சுக்கு அப்புறம் தெரியும் சார் நான் நிலைப்பாடு நானு. ஏன்னா இப்ப எல்லாருமே அமைச்சர்
எதனால தேர்தல் தேதி தேர்தல் தேதி அறிவிச்சதுனால மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களா? மார்ச்க்கு அப்புறம் தேர்தல் தேதி அறிவிச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா மாற்றம் இருக்கு சார். நீ இன்னும் நேத்து கூட ஒரு கூட்டத்துல கூட செல்லூர்ராஜ் பேசுறாரு நினைக்கிறேன்னா அது எனக்கு சொல்றதுக்கு வருத்தம் இல்லை. ஏன் சொல்ல வேண்டியானா? இவர் சி வி சண்முகம் பேசுறாரு, இவர் பேசுறாருல, நீங்க சொல்லுங்க சின்னம்மா பத்தி முடியாதுன்னு சொல்லுங்க. அவங்க மைண்ட்ல இருக்கு சார், இன்னும் மனசுல இருக்கு, ஒரு பயம் இருக்கு, அதை வெளியே காட்ட மாட்டாங்க. ஏன்னா இது கட்சி சேர்ந்துச்சு நம்ம ரோட்ல விட்டுருவாங்க ஒரு பயம் இருக்கு. கண்டிப்பா நம்மள சின்ன மாசம் பொறுப்பு ஏற்கணும்.
சட்டமன்ற தேர்தல் ஒண்ணு நெருங்கிட்டு இருக்கு, ரொம்பவும் வேகமா நெருங்கிட்டு இருக்கோம். நம்ம வரக்கூடிய அதிமுகவோட வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்ல எப்படி இருந்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல சார், நீங்க கேள்வியை சொன்ன மாதிரி ஒன்றுபட்ட அதிமுக கண்டிப்பா வெற்றி வாய்ப்பு நிறைய இருக்கு சார்.
ம்.
ஒன்றுபட்ட அதிமுக இருந்தா வெற்றி வாய்ப்பு அதிக நிறைய இருக்கு. இப்படி பிரிஞ்சிருந்தா உங்களுக்கு வெற்றி வாய்ப்புல ரொம்ப கம்மி சார். வெற்றி வாய்ப்புக்கு வாய்ப்பே இல்லை. இவங்க சொல்லிக்கிருக்க வேண்டியதான் நாங்க ஜோதிச்சிரும் ஜோதிச்சிரும் ஜோதிச்சிரும். ttv Dinakaran சின்னம்மா அவங்க கட்சியில சேர்ந்து ஒற்றுமையா பேசி வேட்பாளர் முழுசா நிப்பாட்டினா சார் கண்டிப்பா நம்ம நான் கூட இப்ப நாங்க ஒரு முப்பத்தாறு ஓட்டு திருப்பூரத்துல எடுத்து பிரிச்சிருக்கோம். இந்த காட்டில இன்னும் ரெண்டு மடங்கு ஓட்டு நாங்க திருப்பி உள்ள கொண்டு வருவோம் சார்.
சரி,
அது வந்து ஒன்றுபட்ட அதிமுக மட்டும் தான் சார் முடியும். இது ஒன்று வெற்றிக்கு வாய்ப்பு சார். வந்து இல்லைன்னா dmk ஈஸியா அடிச்சு போயிடுவாங்க சார். இப்ப வந்து ஈஸியா dmk வேலைகள் நல்லா சூப்பரா பண்ணிருக்காங்க. இது நம்மளோட பிரிவினை வந்து அவங்களுக்கு ஈஸியா சாதகமா அமைஞ்சுக்கிறோம், அவ்வளவுதான் சார்.
வந்து ஒன்றுபட்ட அதிமுக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு திரு kc palanisamy அவர்கள் வந்து Zoom Meeting வாயிலா நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஒன்றுபட்ட அதிமுக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பல்வேறு வகையான முன்னெடுப்புகள் எடுத்துட்டு இருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
அவர் பண்ற உண்மைகளை வரவேற்கிறது சார். நான் அவர் அவரு டிபேட்ல வந்து K C Palani sir, S P Lakshman sir, Thirasu Samu, R K உங்களோட இவங்களாம் வந்து டிபேட்ல வந்து நான் உட்காந்துருவேன். புதிய தலைமுறை தந்தி டிவி ஆகட்டும் உங்களோட பேச்சு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா கரெக்டா நியாயமா பேசுறாங்க. இப்ப கேசி சார் இருக்க ஸ்டெப் இந்த ஜூம் எல்லாம் உண்மைக்கிறது.
ம்.
ஏன்னா அப்பா தொண்டர்களுக்கு பதில் சொல்ல முடியும். அவங்க வந்து பே மேம்பட்டத்துல வந்து இவங்க சன் டிவில இது இவங்க அதிமுக ஒரு ஆள் உட்காருவாங்க, திமுக ஒரு ஆள் உட்காருவாங்க. தொண்டர்கள் யாரு போய் உட்கார்றா? தொண்டர்கள் பிரதிநிதியா இப்ப கேசி சார் உட்கார்றாரு போய். இப்ப எங்களோட பேச்சுல கேட்கிறாரு. இப்ப கேட்டுட்டு போய் அங்க பேசுறீங்க சார், ஒரு ஒரு தொண்டர்கிட்ட பேசுனேன், அவரோட மனநிலை இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்றாருல, இதுதான் சார் அவங்களோட இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
ஆமா.
அதே மாதிரி டிபேட்ல ஃபுல்லா நோட் பண்ணுவேன், பேசுற எல்லாத்தையும் கேட்பேன் நான். யூடியூப் சேனலா இருக்கட்டும் எதா இருக்கட்டும் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டே இருப்பேன். சமீப ஒரு மூணு மாசம் வேலையே வந்து டிபேட் ஆகிறது யூடியூப் சேனல்ல லிபர்டி தமிழாகட்டும் இந்த மாதிரி சேனல்ல kcp சார் பேசுற எல்லாத்தையும் நோட் பண்ணி தான் சார் இருக்கான். இது வந்து நல்லது சார், உண்மைக்கு வரவேற்கத்தக்கது.
நீங்க Zoom Meetingல கலந்துட்டு இருக்கீங்களா? அவரோட Zoom Meetingல?
ரெண்டு தடவை கலந்துருக்கேன் சார். அறுபது எழுபது எழுபத்தொன்னு கலந்துச்சு. எழுபதுல பேசுற எழு அறுபத்தொன்பதுல பேசுற வாய்ப்பு கிடைக்கல, எழுபதுல பேசுற வாய்ப்பு கிடைச்சிச்சு. எழுபத்தொன்னு வந்து நெட்வொர்க் இது கனெக்ட் எல்லாம் வாய்ப்பு இல்லாம போச்சு சார் எனக்கு. இன்னைக்கு ஈவினிங் சொல்லியிருக்காங்க, அதுல கலந்து கொடுக்குற வாய்ப்பு பார்ப்போம், ட்ரை பண்ணி பாக்குறேன்.
தொண்டர்களின் குரலா வந்து kcp வந்து நிறைய விஷயம் ஷேர் பண்ணிட்டு இருக்காருல்ல, நீங்க வந்து அவர்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கு?
அவர் வந்து சார் அவர் ஏற்கனவே சொன்னார், ஓபிஎஸ் இபிஎஸ் நான் தான் இணைச்சேன், நான் தான் பேசி முடிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. முடிச்ச உங்களையே வெளியேற்றிட்டாங்க. அவர் கஷ்டப்பட்டாரு பேசினாருன்னு சொன்னாங்க, அவரவே வெளியே பத்தி விட்டாங்க. அதுதான் வந்து இப்ப இருக்க நீங்க அதிமுக நிலைமை. அவர் இன்னும் கொஞ்சம் ஒரு படி இறங்கி ஏறி இன்னும் பேசி என்னமோ பண்ணி தியாகத்தலைவர் சின்னம்மா வந்து சேர்க்கிற வழி பண்ணணும். ஒன்றுபட்ட அதிமுக அதுதான் ஒன்றுபட்ட. நீங்க இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மா இருந்தப்ப இருந்த நிலைமை வேற, சின்னம்மா பத்தி இருந்த நிலைமை வேற, இன்னைக்கு இருக்க மன நிலைமை வேற. ஏன்னா இன்னைக்கு அன்னைக்கு சின்னம்மா வந்து கட்சியும் ஆட்சி நம்மகிட்ட இருக்குன்றக்காண்டி தான் அவங்க போய் முதலமைச்சர் சீட்டுக்கு போனாங்க. அப்ப கூட வந்து முக்குலத்தோர் சமுதாயத்துல யாரும் அவங்க போய் உட்கார வைக்கல. கவுண்டர் அவரு நான் நான்கு கடைசி கட்டத்துல இருந்து கே எடப்பாடி பழனிசாமி அவங்க நம்பிதான் உட்கார வச்சுட்டு போனாங்க. அவர் இப்படி ஒரு துரோகத்தை இணைச்சு இப்ப கட்சியவே கெடுத்து இதாக்கி தொண்டை, அதாவது அந்த சொல்ல மேம்பட்ட அரசியல பாத்துக்கிட்டாங்க, தொண்டர்கள் அடி அரசியல் பார்க்கவே இல்ல. தியாகத்துல சின்னமா அவரால் வந்து தொண்டர் அரசியல் பார்க்க முடியாது. டிடி வராங்க. அன்னைக்கு நீங்க பாத்துருப்பீங்க, பெங்களூர்ல இருந்து வர அன்னைக்கு நாங்களும் தான் அன்னைக்கு எங்களுக்கு எங்க பாயிண்ட் வரைக்கும் அதிகாலை ரெண்டரை மணி தொண்டர் நாங்க முடிச்சிருந்தோம். நாங்க வந்து காசுக்காண்டியோ பிரியாணிக்காண்டி யாரும் போல. வராங்க, நாலு வருஷம் கழிச்சு வராங்க. எங்க அம்மாவை நான் நேர்ல பார்த்த மாதிரி இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் இறங்கி இன்னும் வந்து நமக்குள்ள எவ்வளவு சண்டைனா இருக்கலாம். பொதுத்தளத்துல வந்து இது பண்றோம் அது பண்றோம் இல்லாம என்னோட ஒரு சின்ன ஒரு தொண்டர் வேண்டுகோள், சார் கொஞ்சம் இறங்கி பேசி அதை ட்ரை பண்ணணும். எனக்கு
முன்னெடுப்பு வந்து உங்களுக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. நீங்க வந்து அதுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா சார், நான் தான் சொல்றேன் சார், இன்னும் நான் வாட்ச் தான் இருக்கேன். ஏன்னா நான் ஒரு சாதாரண தொண்டை, நான் ஒரு கீழ்மட்டத்துல இருக்க தொண்டன். நான் தான் ஆத்தி அனைத்து இந்திய அண்ணா நான் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற, நாங்க தான் சார் பிம்பம். நாங்க ஓட்டு போட்டா சார் யார் வர முடியும்? நாங்க தான் கீழே இருந்து தெருவுல போய் பேசுறது, வீட்டு பக்கத்துல பேசுறது எங்களால சார் முடியும்? ஒரு எம்எல்ஏல முடியாது சார், எம்பியால முடியாது சார். எங்க நாங்க தான் சின்ன சின்ன தொண்டர்கள், சின்ன சின்ன செயலாளர், கிளை செயலாளர், சின்ன சின்ன வார்டு உறுப்பினர், துணை செயலாளர், இவங்க தான் சார் அரசியல். இவங்க தான் அரசியல் வியாதி. அவங்க மேல வந்து சொல்லிட்டு போயிருவாங்க பணத்தை கொடுத்துறது பண்றோம்னு. அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்து தெருவுல தண்ணி வரல, இதுவரை நாங்க தான் பேஸ் பண்ணணும், நாங்க தான் பார்க்கணும், நாங்க தான் உண்மையான தொண்டர்கள். அதனால எங்களுக்கு தான் சார் இது இருக்கணும். நாங்க சொல்றோம் சார் நடக்கணும்
இப்ப வந்து அதிமுகவும் அமமுகவும் இணையணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவும் நினைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் இருந்துட்டு இருக்கு. ஒருவேளை வந்து அதிமுக பாஜக அதிமுக அமமுக இணையும் போது வந்து பாஜக வந்து எந்த அளவுக்கு தன்னோட நிலைப்பாடை வச்சிருப்பாங்க, இது வந்து தொண்டர்கள் ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
சார். இன்னமும் வந்து எல்லாரும் சொல்றாங்க பாஜகவோட சேரக்கு தொண்டர் விரும்பல சார். உண்மையை சொல்ல போனா பாஜகவோட சேர தொண்டர் விரும்பல.
ஆனா வந்து கூட்டணியில பாஜக இருக்காங்களே.
ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப இருக்காங்க சார். ஆமா, சின்னம்மா இது பண்ற சார். சின்ன சார், நீங்க ஒருங்கிணைப்பா துணை ஒருங்கிணைப்பா சொல்றீங்க, நீங்க அவங்க சேர்த்துக்கிறாங்க.
ம்.
பொதுச்செயலாளர் பொதுச்செயலாளர் சார் முடிவு எடுக்கணும்.
ம்.
ஒரு தலைமை ஒற்றை தலைமுறை தான் எல்லாம் சொல்லிக்கிறாங்க.
ம்.
ஒற்றை இப்ப போன இதுல வந்து ஓபிஎஸ் பேசினாரு, ஓபிஎஸ் முன்னுரிமை கொடுத்தாங்க.
சரிங்க.
இந்த இபிஎஸ் முன்னுரிமை கொடுக்குறாங்க.
ம்.
அப்ப அவங்களே வந்து பிரிச்சு பார்க்க நினைக்கிறாங்க, அதாவது எந்த கை ஓங்குது எந்த கை இறங்குதுன்னு.
ம். ம்.
அதனால வந்து சார் இது வந்து அவங்களோட கருத்து சார், தொண்டர்கள் கருத்து சேரக்கு வாய்ப்பு இல்லை சார்.